காசா பகுதியில் மனிதாபிமான நடவடிக்கைகள் முன்னெடுப்பதில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதை அடுத்து முதல் முறையாக இஸ்ரேலுக்கு கெடு விதித்து அமெரிக்க நிர்வாகம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. காசாவில் மில்லியன் கணக்கான மக்கள் குடிநீர், உணவு, மருத்துவ வசதிகள் என அடிப்படை தேவைகள் ஏதுமின்றி கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். காசா பகுதிக்கான அனைத்து உதவிகளையும் இஸ்ரேல் மொத்தமாக முடக்கியுள்ளது. அக்டோபர் மாதம் தொடக்கத்திலிருந்தே இஸ்ரேல் இந்த கொடூர நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இதனால் மக்கள் பசியால் சாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது விவகாரம் சர்வதேச சமூகத்தை கவலை கொள்ள வைத்த நிலையில் பல தரப்பிலிருந்து கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இது ஒரு வகையில் இனப்படுகொலை என விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் சீர்குலையும் காசா மக்களுக்கு மனிதாபிமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும் என்றும் உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க 30 நாட்கள் கெடு விதித்து அமெரிக்கா கடிதம் அனுப்பியுள்ளது. மேலும் நடவடிக்கை எடுக்க தவறினால் வெளிநாட்டு ராணுவ உதவிகளை பெறும் வசதிகளை மீறிய சிக்கலை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா தரப்பிலிருந்து விடுக்கப்படும் முதல் எச்சரிக்கை இதுவென்றே கூறப்படுகின்றது. இஸ்ரேல் தரப்பிலும் கடிதம் குறித்து உறுதி செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கொலாண்ட் மற்றும் திட்ட விவகாரங்கள் அமைச்சர் ரோன் டார்மர் ஆகியோருக்கு அமெரிக்க வெளிவிவகார அமைச்சர் ஆண்டனி பில்கன் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் லோயட் அஸ்டின் ஆகியோரால் குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக அமெரிக்க வெளிவிவகார அமைச்சின் செய்தி தொடர்பாளர் மெத்திவ் மில்லர் தெரிவித்துள்ளார். மேலும் பைடன் நிர்வாகம் இதுபோன்ற ஒரு அழுத்தத்தை கடிதம் வாயிலாக ஏப்ரல் மாதம் அளித்துள்ளதாகவும் இறுதியில் மனிதாபிமான நிலைமையை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் மில்லர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா அனுப்பிய கடிதத்தில் இஸ்ரேல் நாளொன்றிற்கு குறைந்தது 350 ட்ரக்குகளை 4 முதன்மை பாதைகள் வழியாகவும் காசாவிற்குள் நுழைய அனுமதிக்க வேண்டும், அதேபோல் 5வது பாதையையும் திறக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளது. அது மாத்திரமின்றி கட்டுப்பாட்டுகள் ஏதுமின்றி மனிதாபிமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கவும் தடுப்பூசி மற்றும் உதவிகள் முன்னெடுக்கவும் அந்த 4 மாதங்களுக்கு அனுமதிக்க வேண்டும். இஸ்ரேல் இந்த வாய்ப்பை பயன்படுத்தும் என்றே மில்லர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.